அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, சென்னை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஆரஞ்சு அலர்ட்.
செல்லக்குட்டீஸ் எல்லாரும் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது 5 மாவட்டங்களுக்கு மேல் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கிளிப்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது கடலுக்கு மிக அருகாமையில் பார்த்தீங்கன்னா புயல் வந்து கரையை கடப்பதன் காரணமாக விட்டு விட்டு கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு அலர்ட்டுக்கான மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, இதனால் மழையின் தாக்கம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இரவுக்கு பிறகு அதாவது 7 to 8 மணிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதி தீவிரம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் மழையின் காரணமாக விடுமுறை வரப்போகிறது, விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க, வீடியோவில் வந்து பாருங்கள் உங்கள் மாவட்டம் பேர் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இது வந்து இந்த புயலுக்கு அருகாமையில் இருப்பதன் காரணமாக ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிலேயே தெரிஞ்சிடும். அதனை தொடர்ந்து நம்முடைய திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் கோவை, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, விருதுநகர், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்கள்லையோ இல்லை வந்து இரவு பொழுதுலையும் நல்ல ஒரு மழை பொழிவானது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் விடுமுறை அறிவிப்பு என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருப்பத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் வந்து புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பொழிவானது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும், ஆனால் விட்டு விட்டு மழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து புயலின் தாக்கம் காரணமாக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இன்னொரு முறை சொல்கிறேன். அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடலூர், கோவை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, நீலகிரி, நெல்லை, திருப்பத்தூர், அப்புறமா வந்து திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், அப்புறம் வந்து விருதுநகர், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெல்லை, தூத்துக்குடி, மயிலாடுதுறை, நாகை ஆகிய மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா கனமழையானது, அதாவது ஒரு சில மாவட்டங்களில் அதீத கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரலாம், இல்லை நாளை காலை கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை வரலாம். அதனால் வெயிட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டில்லாக உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி செல்லக்குட்டீஸ்.